சுதாகர் இருக்காப்லையா? போயிட்டார். அவர்கள் அருமையான ஸ்போர்ட்ஸ்மேன், அவரையும் நேஷனல் பிளேயரு, ஏராளமான ஸ்போர்ட்ஸ் டீம் அவர்கிட்ட இருக்கு. இவங்களெல்லாம் நீங்கள் நம்ம ஐசிஎம் வந்து பயன்படுத்தணும். ஆமாம், நான் போகிறேன் போகிறேன். அருண் வாங்க. அருண், நான் அருணுக்கு போகணும். இவங்கெல்லாம் வந்து நம்மளோட இணைந்து பணியாற்றுவார்கள். கருத்தில் கொண்டு அண்ணன் அவர்கள் என்றென்றும் எங்களோடு இருந்து நீடூடி நீடூடி வாழ்ந்து இந்த தொழிற்சங்கத்துக்கும் தொழிலாளர்களுக்கும் என்றென்றும் அவருடைய பணி தொடர வேண்டும், நீடூடி வாழ வேண்டும். என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தார் சார்பாகவும் ஐசிஎஃப் மசூர் சங்க குடும்பத்தின் சார்பாகவும் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி ஆர்டிஐ லீகல் ஃப்ரண்ட் சார்பாகவும் தொழிலாளர்கள் சகோதரர் சார்பாகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு அண்ணன் அவர்களுக்கு இந்த சிறிய சால்வையை அணிவித்து வாழ்த்துக்களை அவர் மூலம் நான் பெற இருக்கின்றேன். அன்பு நண்பர் பாலா, பாலா வாங்க. வாப்பா. வாங்க.